ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai urukkum en kadhale நாவல் பகுதி 18. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தென்றல் வீட்டிற்குள் வரும்போது தென்னவனின் அறையில் அம்மாவின் பேச்சு சத்தம் கேட்டது. தென்னவா, அந்த சாரதி தென்றலை பார்த்தது கூட தப்பில்ல. ஆனா தென்றல் சாரதியை பார்த்துட்டா. அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வயித்த கலக்குது. அப்பா மரணத்துக்கு காரணமானவனே ஆனாலும் ஏன்னு தெரியல, அவளுக்கு அவ மேல இருக்கிற காதல் இன்னும் கொஞ்சம் கூட குறையல, அப்படியே இருக்கு. அதனாலதான் அந்த சாரதிய அப்படி பயமுறுத்தி அனுப்புனேன். ஆனா நான் பேசின பேச்சு மட்டும் தென்றலுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், என்ன நடக்கும்னே தெரியல. அம்மா, நீங்க அப்படி பேசினது தப்புதான். அத ஒரு நாளும் சரின்னு நான் சொல்லவே மாட்டேன். அது தப்பே ஆனாலும் நீங்க பேசிட்டீங்க, இனி அதை எதுவும் பண்ண முடியாது. அது அதோட முடிஞ்சிடுச்சு. இனி அது அக்காவுக்கு தெரிஞ்சிடும்னு நீங்க ஏன் பயப்படுறீங்க? அது அக்கா கிட்ட நான் சொல்லணும், இல்ல நீங்க சொல்லணும், இல்ல அந்த சாரதி சொல்லணும். நானும் நீங்களும் கண்டிப்பா அக்கா கிட்ட இத சொல்ல போறதில்ல. அப்புறம் சாரதி அவன் தான் அக்காவை பார்த்ததுமே தலை தெறிக்க ஓடி போயிட்டானே, அப்புறம் என்ன பிரச்சனை? நீங்க சொன்ன மாதிரி இனிமே அவன் அக்கா பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான். அப்புறம் எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? சபாஷ் சபாஷ் தான் தென்னவா, நீயும் அம்மாவும் சேர்ந்து எனக்கு தெரியாம ஏதோ தனி நாடகம் போடுறீங்க, அப்படிதானே? தென்றலின் குரலை கேட்டு அரைவாசலை பார்த்த தென்னவன் அம்மா இருவருக்கும் தூக்கி வாரி போட்டது. தென்றல் இப்போது வீட்டிற்கு வருவாள் என்று இருவரும் கனவிலும் நினைக்கவில்லை. படுக்கையில் அமர்ந்திருந்த இருவரும் வெடவெடத்து போய் எழுந்து நின்றனர். அக்கா நீயா? ஆமாடா, நானேதான். அம்மா என்னை பத்தி என்னடா சொன்னாங்க? அவன் தலை குனிந்தது. அம்மாவை பார்த்தாள். சொல்லுங்கம்மா, என்ன சொன்னீங்க? நான் எதுவும் சொல்லலடி, ஏமா போய் சொல்றீங்க? என்னோட வீடுன்னு தெரியாம நீ இங்க வேலைக்கு வந்தேன்னு நினைக்கிறேன். இல்ல உங்க அம்மா பேசின பேச்சுக்கு உன்னுடைய கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி இருப்பேன்னு கண்ணன் சார் சொன்னாருமா. கண்ணன் சாரா? ஆமா, என்ன வேற இடத்துல வேலை பார்த்துக்கவும் சொல்லிட்டாரு. என்னடி சொல்ற? கண்ணன் சாருக்கும் இதுக்கும் என்னடி சம்பந்தம்? அவர் ஏண்டி அப்படி சொன்னாரு? கண்ணன், சாரதி, முகிலன், கதிர்வேல் எல்லாருமே ஒருத்தர் தானா? அப்படிதானே சொல்லுவாங்க. அம்மா தென்னவன் இருவரும் அதிர்ந்தனர். என்னடி சொல்ற? நடந்ததை தென்றல் கூற, அப்படின்னா அந்த முகிலனும் சாரதியும் ஒன்னா? முகிலன் சாரதி ரெண்டும் ரெண்டு தான். ஆனா முகிலன் தான் தன்னுடைய பேரை சாரதின்னு மாத்திக்கிட்டு மூணார் வந்திருக்காரு. அது அவருடைய தேவை.
அப்படின்னாக்கா அந்த முகிலன் அது யாரு? தெரியல. முகிலன் கிட்டயே கேட்டிருக்கலாமே. அவருக்கும் தெரியல. அப்படின்னாக்கா அப்பா மரணத்துல ஏதோ மர்மம் இருக்கு. இல்ல இந்த முகிலன் பொய் சொல்றான். கோபமாக தென்னவனை முறைத்த தென்றல், தென்னவா, இனிமே அவரை ஒருமையில பேசினா நான் பொறுத்துக்க மாட்டேன். அவர் அப்படி பொய் சொல்ற ஆள் கிடையாது. அப்படின்னா நீ பொய் சொல்றேன்னு அவன் சாரி சாரி அவரு சந்தேகப்பட்டது அதுக்கு காரணம் நீயும் அம்மாவும் தான். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு எதிரா என்ன சதி பண்ணீங்க? அம்மா தென்னவன் இருவரும் அமைதி காக்க கோபத்தின் உச்சத்தை தொட்ட தென்றல், நீங்க ரெண்டு பேரும் இப்படி எனக்கு எதிரா சதி செய்யும் போது அப்பா மட்டும் எப்படி உத்தமரா இருப்பாரு? முகிலன் சொன்ன மாதிரி அப்பா கூட திருடனாதான் இருந்திருப்பாரு. அதனால தானே அவமானம் தாங்க முடியாம வீட்டுல வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. கோபத்தின் உச்சத்தில் வார்த்தைகளை விட்டாள் தென்றல். அடுத்த நொடி அவள் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை வீழ்ந்தது. அடித்தது யார் என்று பார்த்தாள். அம்மா கண்களில் அனல் பறக்க நிற்கிறார். ஏமா என்ன அடிச்சீங்க? நீங்க ரெண்டு பேரும் இந்த அளவு கேவலமா நடந்துக்கும் போது அப்பாவும் கேவலமா நடந்திருப்பாருன்னு நான் ஏன் சந்தேகப்படக்கூடாது? அம்மா அழுதே விட்டார். அக்கா, நீ பேசுறது ரொம்ப அநியாயம்க்கா. எதுடா அநியாயம்? நீயும் அம்மாவும் தான் எனக்கு அநியாயம் பண்ணிருக்கீங்க. அதனாலதான் எனக்கு அப்பா மேலேயும் சந்தேகம் வருது. ஏய் நிறுத்துடி. என் புருஷனை பத்தி இனி ஒரு வார்த்தை தப்பா பேசின பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன்டி, கொன்னுடுவேன். உங்க அப்பா எப்படிப்பட்டவர்னு உனக்கு தெரியுமாடி? இந்த முகிலனுடைய அப்பா இப்பதான் 2 வருஷம் முன்னாடி இறந்து போனாரு. ஆனா அவரு ஒரு 20-25 வருஷம் முன்னாடியே சாக வேண்டியவரு தெரியுமாடி உனக்கு? புலிகிட்ட சிக்கின அவரை காப்பாத்துனதே உங்க அப்பா தாண்டி. அதுக்கு நன்றி கடனா அந்த காலத்திலேயே அவரு 20 லட்சத்தை கொண்டு வந்து உங்க அப்பா கிட்ட கொடுத்தாரு. ஆனா உங்க அப்பா அதை வாங்கிக்கல, வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டாரு. உங்க அப்பா முகிலனோட அப்பா அன்பரசனை காப்பாத்தும் போது அவருக்கு கல்யாணமாகி 2 குழந்தைங்க மட்டும்தான். அதுவும் 2வது குழந்தை பிறந்து ஒரு மாசம் கூட ஆகலன்னு உங்க அப்பாவை பார்க்க வந்து அவரு சொன்னாரு தெரியுமாடி? ஆனா எங்களுக்கு அப்பதான் கல்யாணம் ஆகி இருந்தது. அந்த நேரம் நீ என் வயித்துல இருக்கடி, நீ உருவான நேரம் அது. அப்படி இருந்தும் தன்னுடைய உயிரை கூட பெருசா மதிக்காம அந்த முகிலனோட அப்பா அன்பரசன் உயிரை உங்க அப்பா காப்பாத்தினாரு. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தாண்டி உங்க அப்பாவும் அன்பரசன் சாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. அவரை பத்தியா நீ தப்பா பேசுற? அவர் மட்டும் அன்னைக்கு நினைச்சிருந்தா அந்த காசை வாங்கிட்டு லட்சாதிபதியா வாழ்ந்திருப்பாரு. ஆனா அவரு அந்த காசுக்கு ஆசைப்படல, அவருடைய உழைப்ப நம்பினாரு. நீதி, நியாயம், நேர்மை, நாணயம் சொல்லி வாழ்ந்தாருடி உங்க அப்பா. அப்பேற்பட்டவர் ஏன் நீ சந்தேகப்பட்ட?
அப்பேற்பட்டவருடைய மரணத்துக்கு காரணமானவன் கூட நீ போயிடுவியோன்ற பயத்துல தாண்டி அவனை கோயில்ல பார்த்ததும் திருச்செந்தூர் தான் அந்த சாரதியோட சொந்த ஊர்னு தெரிஞ்சே நீ இங்க வேலைக்கு வந்தேனும், இங்க வேலைக்கு வரும்போது கண்டிப்பா அவன் தொல்லை இருக்கும், அவன் அப்படி தொல்லை பண்ண வந்தா நீ அவனோட சண்டை போட்டுட்டு இருக்க மாட்ட, சமாதானமா போற மாதிரி நடிச்சு அவன் சொத்தை எல்லாம் எழுதி வாங்கிட்டு அவனை நடு தெருவுக்கு கொண்டு வந்துடுவேன்னு அவன் காது படவே நான் பேசினேன்டி. அதையும் தாண்டி அவன் வீட்டு ஆட்களுக்கு ஸ்லோ பாய்சனை சாப்பாட்டுல கலந்து கொடுத்து கொன்னுடுவேன்னு சொன்னேன்டி. தென்றல் நடுங்கி போனாள். அவன் ஒரு நாளும் உன் பின்னாடி வரக்கூடாது, நீயே அவனை தேடி போனாலும் அவன் உன்னை ஏத்துக்க கூடாதுன்னு தாண்டி வேணும்னே தாண்டி அப்படி ஒரு பொய்ய சொன்னேன். அம்மா என்று அலறிய விட்டாள் தென்றல். ஏண்டி கத்துற? உங்க அப்பாவை கொன்னவன் கூட சேர்ந்து வாழ போறியா? இனி எங்கம்மா அவர் கூட சேர்ந்து வாழறது? அதுதான் எல்லாத்தையும் குழி தோண்டி ஒரே அடியா புதைச்சிட்டீங்களே. நான் கடைசி வரைக்கும் உங்க பொண்ணா உங்க கூட இருக்கணும், அவ்வளவுதானே? இருந்துட்டு போறேன். நீ ஏண்டி கடைசி வரைக்கும் ஏன் பொண்ணா இங்க இருக்க போற? நல்ல ஒரு வரன் அமைஞ்சா? அம்மா கூறி முடிக்கும் முன் மறைத்து வைத்திருந்த தாலியை எடுத்து வெளியே போட்டாள் தென்றல். இத மீறி எவன் என் கழுத்துல தாலி கட்டுவான்? அம்மா தென்னவன் இருவருக்கும் பேரதிர்ச்சி. அம்மாவுக்கு தலை வேகமாக சுற்றியது. வீழ்ந்து விடாமல் இருக்க படுக்கையில் பொத்தென்று அமர்ந்தார். ஏய், இந்த தாலியை தானடி அன்னைக்கு ஏன் முன்னாடியும் தென்னவன் முன்னாடியும் கழட்டி உண்டியல்ல போட்ட? அதெல்லாம் வெறும் நாடகம். இப்ப நீங்க ஆடின நாடகம் மாதிரி. ஆனா அன்னைக்கு உங்களை அப்படி ஏமாத்திட்டேனேன்னு ஒரு குற்ற உணர்ச்சி இன்னைக்கு வரைக்கும் என் மனசுல இருந்தது. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு எதிரா நீங்க போட்ட நாடகத்துக்கு பதிலடி கொடுத்த மாதிரி ஒரு சந்தோஷம். ஏண்டி இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ணேனா? உங்க புருஷன் மேல உங்களுக்கு எப்படி நம்பிக்கையோ அதே நம்பிக்கை என் புருஷன் மேல எனக்கும் உண்டு. அதனாலதான் அவர் கட்டின தாலிய முதல்ல கழட்டி உண்டியல்ல போடணும்னு நினைச்சேன்னா அப்புறமா போட வேண்டாம்னு முடிவு பண்ணேன். ஆனா அவன் உன்னை நம்பலையேடி. எப்படிமா நம்புவாரு? எப்படி நம்புவாருன்னு சொல்லு. உங்களை மட்டும் கோயில்ல அவர் பார்க்காம இருந்திருந்தா என்னை பார்த்த அந்த நொடி என்கிட்ட ஓடி வந்து கெஞ்சி கூத்தாடி என் மனச மாத்தி அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பாருமா. பெத்த அம்மா நீங்களே என்னை பத்தி இப்படி அவதூறு பேசும்போது அவர் எப்படிமா என்ன நம்புவாரு? அவர் இடத்துல மட்டும் நானா இருந்திருந்தா அவர் வீட்டுல என்ன பார்த்த அந்த நேரமே இவ்வளவு பொறுமையா மரியாதையா அவர் பேசின மாதிரி பேசிட்டு இருந்திருக்க மாட்டேன். கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி இருப்பேன். ஆனா அவர் அதை பண்ணலம்மா. சரி, அதை விடுங்க.
எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இனி என்ன நடக்கணுமோ அத பார்க்கலாம். அக்கா, நீ அப்பாவை தப்பா நினைக்கிறியா? அப்பா அந்த காசை திருடி இருப்பாருன்னு நினைக்கிறியா? டேய், என் அப்பா யாரு என்னன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரிதான் என் தம்பி நீ யாரு என்ன, என் அம்மா இவங்க யாரு என்ன, எல்லாமே எனக்கு தெரியும். அப்படி இருந்தும் நான் கனவுல நினைக்காததை கூட நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்திட்டு வந்தீங்க பாத்தீங்களா? அப்பதான் அப்பாவும் தப்பு பண்ணி இருப்பாரோன்னு ஒரு சின்ன சந்தேகம் என் மனசுல எழுந்தது. ஆனா இப்பவும் இந்த நிமிஷமும் ஏன் அப்பா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருன்னு நான் நம்புறேன். அப்படி அப்பா தப்பு பண்ணலன்னா எங்கேயோ ஏதோ தப்பு கண்டிப்பா நடந்திருக்கு. முகிலனா வந்தவன் யாருன்னு கண்டுபிடிச்சா எல்லாத்துக்கும் விடை கிடைச்சிடும். ஆனா அவனை எங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறது? அப்படியே கண்டுபிடிச்சாலும் நடந்த உண்மைகளை நம்மளால நிரூபிக்க முடியுமா? எதுவும் புரியல. சரிக்கா, நீ இனி அந்த முகிலன் சார் வீட்டுக்கு வேலைக்கு போக போறியா? போய்தானே ஆகணும், வேற வழி இல்லையே. பாட்டி நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. பாட்டிக்காக மட்டுமாவது நான் அங்க வேலைக்கு போயே ஆகணும். நீ கூலிக்கு தான் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்க. சொந்த ஆட்டோவா இருந்திருந்தா கூட தைரியமா வேலையை விட்டுட்டு வந்திருக்கலாம். ஆனா இப்ப கிடைக்கிற உன்னுடைய காசுல நம்ம குடும்பம் ஓடுமா? அவர் முன்னாடி போய் நிக்க எனக்கு கூசதான் செய்து. நான் அந்த வீட்டுல எது செஞ்சாலும் அவருக்கு தப்பாதான் தெரியும். சந்தேக பார்வையோடு தான் அவர் என்ன பாப்பாரு. இதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் சமாளிச்சு அப்பா மேல விழுந்த பழிய துடைக்கிறது அவ்வளவு ஈஸி இல்ல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரியுது. முகிலனோட நெருங்கின தொடர்புல இருக்கிற யாரோ தான் அவருடைய பேரை மிஸ்யூஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு வந்து அப்பாவை கூட்டிட்டு போயிருக்கணும். அது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவும் நான் அங்க வேலைக்கு போயே ஆகணும். ஆனா அக்கா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா அந்த வீட்டுல நீ நிறைய அவமானங்களை சந்திக்க வேண்டியதா இருக்கும். முகிலன் சாரே உன்னை அவமானப்படுத்துவாரு, கண்டிப்பா நடக்கும். அம்மா செஞ்ச தப்புக்கு நான் தண்டனை அனுபவிச்சுதானே ஆகணும், அனுபவிக்கிறேன். அப்போது அவள் கைப்பையில் இருந்த செல்போன் ஒலித்தது. கைப்பையை திறந்து செல்லை எடுத்து பார்த்தாள். சுகந்தா தான் அழைக்கிறாள். அவள் ஏன் அழைக்கிறாள் என்ற யோசனையோடு அழைப்பை ஏற்றுக்கொண்டாள் தென்றல். சொல்லுங்க அக்கா. தென்றல், நீ இனி இன்னைக்கு வேலைக்கு வருவியா? இல்லக்கா, அங்கதான் பாட்டிய பாத்துக்க எல்லாரும் இருக்காங்கல்ல. என்னுடைய தேவை ஏதாவது இருந்தா மட்டும் கூப்பிடுறதா சொல்லிதான் என்ன வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. அப்படியா? அப்படின்னா இன்னைக்கு உன்னை கண்டிப்பா இங்க வேலைக்கு கூப்பிட போறதில்ல. நீ சொன்ன மாதிரி பாட்டியை இப்ப பாத்துக்க வீட்டுல இருக்கிறவங்களும் வெளியில இருந்து வந்தவங்களும் இருக்காங்களே. வெளியிருந்து வந்தவங்களா? அது யாருக்கா? பெரியவர் தங்கச்சி குடும்பம் பாட்டிய பாக்க வந்திருக்கு.
பாட்டிக்கு உடம்பு முடியலன்னா அவங்க பார்க்க வந்துதானே ஆகணும். வந்தது கூட தப்பில்லம்மா. இனிமே நாம இங்க நிம்மதியா வேலை பார்க்க முடியாத நாட்கள் நெருங்கிட்டே இருக்கு. என்னக்கா சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன். கண்ணனுடைய மாமா மக சிற்பிகாவ கண்ணனுக்கு கட்டி வைக்க முடிவு பண்ணிட்டாங்க. கூடிய சீக்கிரமே கண்ணன் சிற்பிகா மங்கை சிபி கல்யாணம் ஒரே மண்டபத்துல ஒரே மணமேடையில ஒன்னா நடந்தேறுமா. அதுக்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. தென்றல் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அவளால் அவள் காதுகளை நம்ப இயலவில்லை. முகிலன் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டானா என்ன? அவள் மனதில் சந்தேகம் எழுந்தது. என்ன தென்றல், பேச்சையே காணோம்? அக்கா, கண்ணன் சார் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரா? அவள் வார்த்தைகளில் சந்தேகம், ஆவல் இரண்டும் பிரதிபலித்தது. ஒத்துக்கிட்டாரு. அவருக்கு வேற வழி இல்ல. நான் இனி எவ்வளவு நாள் உயிரோடு இருக்க போறேன்னு தெரியல. சாகிறதுக்கு முன்னாடி உன்னுடைய கல்யாணத்தையும் மங்கை கல்யாணத்தையுமாவது பாத்துடணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்ன பாட்டி, உன்னுடைய காதலி யாருன்னு சொல்லு, அவளையே உனக்கு கட்டி வச்சுடுறோம், உன்னுடைய சந்தோஷம்தான் எங்களுடைய சந்தோஷம்னு சொல்ல, என்னுடைய காதலி நம்ம வீட்டுக்கு ஏத்தவ இல்ல, இந்த வீட்டு மருமகளாகிற தகுதி அவ இழந்துட்டா பாட்டி, நீங்க எல்லாரும் சேர்ந்து யார முடிவு பண்றீங்களோ அந்த பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டுறேன் அப்படின்னு கண்ணன் சார் சொல்லவும், பாட்டி ரூமுக்குள்ள வந்த பெரியவர் தங்கச்சி, இனி என்ன தயக்கம், என்னுடைய பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணத்தை நடத்தி வச்சிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. யாரும் எந்த எதிர்ப்பும் சொல்லல. தென்றலின் விழிகள் நிறைந்தே விட்டது. அதை கண்ட அம்மா, என்னாச்சு தென்றல் என்று கேட்க, பேசாதீங்கம்மா, இனிமே என்கிட்ட பேசாதீங்க, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல என்று கத்தியே விட்டாள். அது சுகந்தாவின் செவியையும் எட்டியது. தென்றல், வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? அதை காதில் வாங்கியும், அக்கா நான் அப்புறமா உங்களுக்கு கூப்பிடுறேன். அழைப்பை துண்டித்தவள் சட்டென்று தன் அறைக்குள் ஓடி சென்று படுக்கையில் விழுந்து வாய் விட்டு அழுதாள். அவள் அழும் சத்தம் தென்னவனின் அறை வரை கேட்டது. அம்மா, அக்கா ரொம்ப பாவம்மா, நீங்க பண்ணது பெரிய தப்பு. நீங்க அந்த முகிலன் கிட்ட போய் உண்மையை சொல்லிடுங்கம்மா, அதுதான் நல்லதுன்னு தோணுது. அப்பா மரணத்துக்கு பின்னாடி ஏதோ மர்மம் இருக்கு, அதை நம்ம அப்புறமா கண்டுபிடிச்சுக்கலாம். இப்ப அக்கா வாழ்க்கைய சரி பண்றதுதான் முக்கியம். நீங்க போய் அவர்கிட்ட உண்மையை சொல்லிடுங்களேன். நான் உண்மையை சொன்னாலும் முகிலன் நம்ப போறதில்ல. அவனை நம்ம பார்த்துட்டு தான் அப்படியெல்லாம் பேசணும்னு அவனுக்கு தெரியாது இல்லையா? அதனால அவன் நம்ப போறதில்ல. அதுவும் சரிதான். இனி என்னம்மா பண்றது? நடக்கிறது நடக்கட்டும் தென்னவா. இன்னைக்கு இல்ல நாளைக்கு உண்மை கண்டிப்பா வெளியில வரும். எப்பவுமே உண்மைதான் ஜெயிக்கும். சரி, உனக்கு சவாரி இருக்குன்னு சொன்னல, நீ கிளம்பு. சரிம்மா. தென்னவன் சென்றுவிட வேதனையோடு நெற்றியை பிடித்து வருடினார் அம்மா. பகுதி 18 நிறைவடைந்தது. பகுதி 19 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.